பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவர் கொடுக்கிற ஜீவனுள்ள அப்பம் இதோ. சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். தேவனே, என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும். ஆமேன் சொல்லுமா பிரியமானவர்களே? இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் முன்னேற முடியாமல், அதே போல நீங்க மற்றவர்களுக்கு முன்பாக தாழ்த்தப்பட்டு வாழ்கிற ஒரு நிலைமை உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த இருளான காரியங்கள் மாற வேண்டுமா? மற்றவர்களுக்கு முன்பாக நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமா? அதே போல பிரியமானவர்களே, நீ ஒரு வேலை செய்கிறீங்களா? அந்த இடத்துல எல்லாரும் உன்னை தாழ்த்தி வைக்கலாம். அந்த இடத்துல ஆண்டவர் உனக்கு ஒரு வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டுமா? அதே போல உன்னுடைய பட்டணத்திலே நீ இருக்கிற உன் சொந்த பந்தத்திற்கு முன்பாக ஆண்டவர் உனக்கு ஒரு வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டும் என்றால், இந்த யோபுவை போல அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்து அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் உன் கூப்பிடுதலை கேட்டு உன் விண்ணப்பத்தை அவர் கவனித்து உன்னை ஆசீர்வதித்து அவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் உன்னை உயர்த்துவேன் என்று இந்த வேளையிலும் கூட ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏதோ நீ நடந்து போகலாம், வலதுபுறம் இடதுபுறம் உன்னை கேலி செய்கிற மனிதர்கள் நின்று கொண்டிருக்கலாம். ஆண்டவர் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உன்னை முன்பாக போகவிட்டு பின்பாக சில வார்த்தைகள், தவறான வார்த்தைகளை சொல்லி பேசுகிற மனிதர்களும் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இவைகள் யாவையும் ஆண்டவர் அறிந்து கொண்டே இருக்கிறார், அதை கவனித்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் நிச்சயமாக இன்றைக்கு உனக்கு ஒரு விடுதலை கொடுப்பார். தகப்பனே, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே அப்பா, இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும் ஆண்டவரே. உம்மை நங்கி ஆண்டவரே, உம்மை நம்பி நிற்கிற அந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதம் செய்யும் ஆண்டவரே அப்பா. ஆண்டவரே, மனுஷர் ஆண்டவரே அப்பா, மனுஷர்கள் ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக என்ன காரியங்கள் ஒன்றாலும் செய்யலாம் ஆண்டவரே. ஆனால் நீர் ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் புத்தியுள்ள ஆவியை கொடுக்கிறவர் நீர் ஆண்டவர், உம்முடைய ஞானத்தை கொடுத்த ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எந்தெந்த இடத்தெல்லாம் வெட்கப்பட்டு நிற்கிறார்களோ அந்த இடத்துல ஆண்டவரே அப்பா அந்த பிள்ளைகளை உயர்த்தும்படி இந்த வேளையிலும் கூட ஆண்டவர் உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜபிக்கிறோம். ஆவியானவரே, நீர் ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.